சாய்குரு மகாராஜா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டுச்சந்தை தர்மபுரியில் பார்த்தீங்கன்னா நண்பருக்கு வந்து திருவண்ணாமலையிலேருந்து வராருங்க. பல்லு வந்து ஆறு பல்லுல எடுத்திருக்கோம். மாடு வந்துட்டு ரெண்டாவது நீத்து மாடுங்க. நல்ல கறவை வரக்கூடிய மாடுங்க. ஹெச்எஃப்ல இருக்குது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை தாராளமாக வருங்க. ஒரு நண்பருக்கு தான் வாங்கியிருக்குங்க. நண்பர் வந்து நமக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நமக்கு கால் பண்ணார். அவருக்கு வந்து எடுத்திருக்கோம். விலை பார்த்துட்டிங்கன்னா எண்பத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. நம்ம வந்து அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோங்க. ஃபைனலாக அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். ரெண்டாவது இத்து மாடு தாங்க. கறவை நல்லா வரும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. காம்பு நல்லா கருங்காம்பு தான். பிரதர் அப்படியே மாட்டை ஒரு காமிச்சிருங்க பிரதர். மாடு பாருங்க, நல்லா சூப்பரான மாடு தாங்க. ரெண்டாவது இத்து மாடு. மடி செட்லாம் பாருங்க, மடி செட்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. மடி செட்டு கறவை நல்லாவே வரும். ஒரு நண்பர் வந்து பால் பண்ணை வைக்கிறதுக்காக கேட்டிருக்காருங்க. இப்போ அதை வந்து ஒரு மாடு எடுத்திருக்காரு. இன்னும் ஃபியூச்சரில் என்ன எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி லோனும் அப்ளை பண்ணியிருக்காரு. கம்பல்சரி லோனை சேங்ஷன் ஆனோன்னே இன்னும் மாடு எடுக்கணும்னு கேட்டிருக்காரு. நம்ம அது மாதிரி மாடு நல்ல மாடை எடுத்து கொடுப்போங்க. நண்ப மாடெல்லாம் எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க.
எப்படி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, உங்களை பற்றி அப்படி சொல்லிடுங்க மக்களுக்கு.
என் பேர் பிரசாந்த். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் இந்த மாதிரி மாடு வாங்குறதுக்காக வந்திருந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே எடுத்து கொடுத்துருக்காரு.
விலை பரவாயில்லைங்களா பிரதர் உங்களுக்கு?
ஆ பரவாயில்லைங்க பிரதர்.
ஓகே நண்பர்களே, இப்போ வந்து அண்ணா வந்து வண்டி எடுத்துகிட்டே வந்துட்டார். அதனால இப்போ மாடை வந்து ஏற்றி கட்டி கொடுத்துருவோங்க. கட்டி கொடுத்து அவங்க அங்கே போய் சேர்ற வரைக்கும் நம்ம ஃபோன் பண்ணிவிட்டு நல்லபடியாக போய் சேர்ந்துட்டேன்னு சொன்னால் தான் நமக்கு திருப்தி ஆகும். அந்த மாதிரி தாங்க. இதே நம்ம தனியாக வண்டி அனுப்பினோம்னா டிரைவர்கிட்ட கூப்பிட்டு நம்ம கேட்டுகிட்டே இருப்போம். கேட்டுட்டு அவங்க நல்லபடியாக போய் இறக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் மனசு நமக்கு திருப்தி ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கும் மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கிக்கலாங்க. நன்றிங்க. அப்படியே ஓட்டுங்க பிரதர். நண்பர் வந்து கடலூர்ல இருந்து வராருங்க. நமக்கு நேற்று தான் கூப்பிட்டாரு. காலையில் கூப்பிட்டாருங்க. காலையில் கூப்பிட்டு இன்னைக்கு வந்துட்டாரு. காலையில் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கெலாம் வந்துட்டாருங்க.
வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கிடாரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோங்க. அதாவது கண்ணுக்குட்டி, இது வந்துட்டு நல்ல சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க. இந்த கிடாரி கண்ணுக்குட்டி ஒரு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கு. இது பாருங்க, நல்லா அப்படியே சிலை மாதிரி இருக்குங்க கண்ணுக்குட்டி, நல்லா தரமான கண்ணுக்குட்டிங்க. மீதி ரெண்டு கண்ணுக்குட்டி எடுத்திருக்கோம், ஹெச்எஃப்ல தான் எடுத்திருக்கோம். ரெண்டும் நாளைக்கு சென மாடு ஆனிச்சுன்னா நல்ல ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்குமே போகக்கூடிய மாடுங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே தலையீத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டரு தாராளமாக வருங்க. மூணுமே பதினெட்டு லிட்டரு எதிர்பார்க்கலாம், கம்பல்சரி எதிர்பார்க்கலாம் தலையீத்துலேயே. இதெல்லாம் எல்லாமே இன்னும் பொடிக்கண்ணுங்க தாங்க. ஒரு எட்டு மாதம் இல்லைன்னா ஆறு மாதம் இருக்கும், அவ்வளோதான். இது வந்து எட்டு மாதம் இருக்குங்க, இது ரெண்டு எட்டு மாதம் இருக்கும், இது வந்து ஒரு ஆறு மாதம் இருக்கும். இந்த விலையில தான் இருக்குது. நண்பருக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாங்க. இது வந்து இது இது என்ன பிரதர்?
இருபத்தி அஞ்சு.
இது வந்து இருபத்தி அஞ்சுங்க. இது வந்து இந்த சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க. இந்த கலருக்கு தாங்க இந்த ரேட்டு. இது மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது நாளைக்கு செனமாடான நம்ம சேனல்லேயே வீடியோ போட்டிருப்பேன். ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு மாடு எடுத்திருப்பாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த மாதிரி மாடாக வருங்க, நல்ல பெருமாடாக வரும். பால் வந்து நல்ல ஃபேட்டு நல்லா இருக்குங்க. அதனால தான் நம்ம இந்த மாடு நண்பருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த இந்த கிடை கண்ணுக்குட்டி. அதனால இவருக்காகவே இந்த கண்ணுக்குட்டி எடுத்துச்சுங்க. ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாரு, பிரதர் அது எப்படியாவது முடிங்க பிரதர், முடிங்க பிரதர் அப்படின்னு கேட்டாரு. அதனால நம்ம எடுத்திருக்கோம். பிரதர் எப்படி பிரதர் உங்களுக்கு திருப்தியா?
எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு பிரதர்.
நீங்க எந்த மாவட்டத்துல இருந்து வரீங்க என்னன்னு சொல்லிருங்க.
எனக்கு வந்து கடலூர் மாவட்டம் காட்டுமன்னாடி தாலுகா ஆச்சாலபுரம் கிராமத்துல இருந்து வரேங்க. பிரதர் வீடியோ வந்து யூடியூப்ல தான் பார்த்தேங்க. பார்த்துட்டு போட்டிருந்த வீடியோலாம் எனக்கு ஓகே. சரி, அதனால கால் பண்ணி கேட்டேன். நல்ல முறையில் எடுத்து தரேனாங்க. அதே மாதிரி பக்காவா குவாலிட்டியில எடுத்து கொடுத்துருக்காங்க. எனக்கு திருப்தியா இருக்குங்க.
பிரதர் வந்து எப்படி ஆசைப்பட்டாருன்னா, ஆனா யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாதுன்னா கண்ணுக்குட்டியில, அதாவது எதுவும் தப்பு வந்துடக்கூடாதுன்னா சுழி சுத்தமா இருக்கணும். ஏன்னா எங்க மாவட்டத்துல எல்லாம் சுழி சுத்தமா தான் கேட்பாங்க, சுழி தப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அதனால சுழி சுத்தமா தெளிவா எடுத்திருக்குங்க. யாரும் நம்ம கிடேரியை பார்த்துட்டு என்னப்பா இந்த மாதிரி சுழியில எடுத்திருக்க, இந்த மாதிரி தப்புல எடுத்திருக்கேன்னு சொல்லவே சொல்லாத மாதிரி அந்த மாதிரி தான் எடுத்திருக்கோம். செனமாடு எடுத்திருக்கோம், அதுவும் அந்த மாதிரி தான். கிடேரி கண்ணுக்குட்டி எடுத்திருக்கோம், அதுவும் அந்த மாதிரி தரத்துல தான் எடுத்திருக்குங்க. இதே மாதிரி உங்களுக்குலாம் வேணும்னா கிடேரிகள், க கண்ணுக்குட்டிகள், சினை மாடுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் நம்ம முகம் காமிச்சு ஃபஸ்ட்டு டைமாக சிந்தாமணி மாட்டு சந்தையிலேருந்து போட்டோங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா அவ்வளோ அன்பு கொடுத்தீங்க நமக்கு. ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. கமெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ராங் கமெண்ட் எதுவுமே வரல, எல்லாமே ஒரு பாசிட்டிவான கமெண்ட் தான் கொடுத்துருந்தீங்க. என்னை வந்து அது ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ண மாதிரி இருந்துச்சு. எனக்குள்ளேயே நம்ம முகத்தை காமிக்கிறதுக்கு எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருந்துச்சுங்க. அந்த தாழ்வு மனப்பான்மை பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக கரைஞ்சிருச்சு உங்கள் அந்த கமெண்ட்டில். ஏன்னா ஒரு ஒரு முப்பது கமெண்ட் பக்கம் பண்ணியிருப்பாங்க. அந்த முப்பது கமெண்ட் பண்ணவங்களும் பார்த்தீங்கன்னா எனக்கு மனசுக்கு திருப்தியாக அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்றைக்கும் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம தெளிவாக உங்களுக்காக இன்னும் பிரம்மாண்டமாக நல்லா சூப்பராக பண்ணணுன்ட்டு ரொம்ப ஆசைங்க. நன்றிங்க, வணக்கம்.
பிரதர், இது முகத்தை மட்டும் காமிங்க. நண்பர்களே, அந்த மூணு கிடேரியும் வண்டியில் ஏற்ற ஆரம்பி ஏற்ற ஆரம்பிச்சாச்சுங்க. கிலோமீட்டருக்கு வந்து பதினாறு ரூபா பேசியிருக்கோம். ஏற்ற போகிறாங்க. மொத்தம் ஏழாயிரத்தி அறநூறுவா பக்கம் வந்துச்சு. மூணு டோல்கேட்டு நாலு டோல்கேட் பக்கம் இருக்குது. நான் டோல்கேட்லாம் நானே பார்த்துக்கிறேன்ட்டாரு. அதனால் ஏழாயிரத்தி அறநூறுவா முடிஞ்சுங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், இன்றைக்கி மீடியம் சைஸ் கிடேரிகள் வந்து நிறைய வந்திருக்கு. இங்க பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது. சுழி அசவு சுழிலையுமே கலந்து தாங்க இருக்குது. பாருங்க, எல்லாம் நல்ல நல்ல கிடேரிங்க. இதில் வந்து கொம்பு டைப்பு வரவே வராதுங்க. எல்லாமே கொம்பு எடுத்த மாதிரி தான் வரும். பிரதர் வணக்கம். பிரதர் பிரதர் இன்னைக்கு இந்த கிடேரியெல்லாம் வந்து என்னென்ன விலையிலேருந்து இருக்கு பிரதர்?
இது இருபத்தி மூணு ரூபா வருங்க.
சரிங்க.
இதில் இது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வருங்க.
ஆ,
அது முப்பது ரூபா வருங்க. அது ஒரு இருபது ரூபா வருங்க.
அந்த jersey பிரதர் பத்து ரூபா.
அஞ்சு jersey ஒரு பத்து ரூபா வருங்க.
இது எல்லாமே பல்லு போடாது தான்.
எல்லாம் பல்லப்படாது.
சரிங்க சரிங்க. நீங்கள் இன்னைக்கு எத்தனை கிடேரி கொண்டாந்துருந்தீங்க பிரதர்?
நாங்கள் ஒரு பன்னெண்டு கொண்டு வந்தோம்.
பன்னெண்டு கொண்டாந்தீங்க. எத்தனை விற்பனையாக இருக்கு?
ஒரு அஞ்சு விற்பனை ஆயிருக்கு.
அவ்வளோதான் விற்பனையாக இருக்கா?
ஆமாம்.
என்ன எதனால காரணம்? என்ன காரணம்?
மழை மழை.
மழை காரணத்தினால விலையும் இன்னைக்கு முன்ன பின்ன தான் கொடுத்தீங்களா?
ஆமாம் ஆ ஆமாம்மா, மழைனால கொஞ்சம் வியாபாரம் கம்மி தான்.
சரிங்க பிரதர், சரிங்க பிரதர், ஓகே பிரதர்.
ம்.
நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை வந்ததில் மழை வந்ததுனால நம்மளுக்கு வந்து வாங்கி வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. கொஞ்சம் பணமும் கொஞ்சம் கம்மியில் போயிடுச்சு, விலை கம்மியில் போயிடுச்சுங்க. அதனால் நல்ல நல்ல கிடையர்கள் இன்னைக்கு வந்துருந்துச்சு. விலையும் வந்து ரொம்ப ரீசனபிளாக கிடச்சிங்க. நண்பர்களே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பிரீடுங்க. இருங்க, அண்ணன்ட்டே விலை கேட்போம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, நீங்கள் கிடையாது கொண்டாந்துருக்கீங்க, என்னென்ன விலையில இருக்குதுண்ணா?
அண்ணா விலையில வந்து ஒரு முப்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து இருக்குண்ணா.
நீங்கள் இன்னைக்கு எத்தனை கிடையாது கொண்டாந்தீங்க?
இன்றைக்கி ஒம்பது எடுத்துகிட்டு வந்தேன்.
ஒம்பது எடுத்து வந்தீங்க. எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
ஆமாம், நாலு கொடுத்துருக்குறேன்.
ஓ, நாலு விற்பனை ஆயிருக்கு, அஞ்சு நிற்கிது அப்படியே.
நாலு எடுப்பேன், அஞ்சு நிற்கிது.
ஓ, இதெல்லாம் இப்போ என்னென்ன விலையில இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு ரூபா வரும்ண்ணா. இது இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா வரும்.
சரிங்கண்ணா. ஆ,
இதெல்லாம் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரெண்டும்.
அந்த விலையில தான் இருக்கு.
இன்னைக்கு மழை வந்ததுனால பாதி பேர்த்துக்கு வியாபாரம் அப்படியே குறைஞ்சி போச்சுங்க. நண்பர்களே, இன்னைக்கு காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் மாடுகள் வந்து கிடாரிகள் வந்து முக்கால்வாசி தேங்கிருச்சுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மழை காரணம் தான். மழையினால கிடாரிகள்லாம் அப்படி அப்படியே தேங்கிருச்சு. ஓரளவுக்கு விலை சொன்ன கிடாரிகள்லாம் அப்படி அப்படியே தேங்கிருச்சுங்க. காரணம் என்னன்னா இதுதாங்க, மழை தான். அதே மாதிரி மழை வந்திருக்கு இன்னைக்கு வேண்டாம் வாங்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். மழை வந்துருச்சுன்னா தான் நம்ம வந்து விலை வந்து அனுசரித்து நம்ம வாங்க முடியும். விலை அவங்க வேணா அனுசரித்து கொடுப்பாங்க. சரி மழையில் ஓட்டிட்டு போய் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க விலை அனுசரித்து கொடுப்பாங்க. அதனால நீங்கள் மழை வந்துருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்க வேண்டாம். மழை வந்துருந்துச்சுன்னா நீங்கள் அடித்து பிடிச்சி வந்துடுங்க. அப்போ தான் வந்து நம்ம விலை அனுசரித்து வாங்க முடியும். நண்பர்களே, இந்த வாரம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா விலை நிலவரங்கள் கொஞ்சம் கம்மியாக தாங்க போயிட்டு இருந்துச்சு. கிடேரியாக இருக்கட்டும், சினை மாடுகளாக இருக்கட்டும், கம்மியாகவே தான் போயிட்டு இருந்துச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா சோனு மழைங்க. காலையில் நாலு மணிலேருந்து நல்ல மழைங்க. நான் எல்லாமே ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டாங்க. அப்படி ஒரு மழை வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் எல்லாத்து மேலேயும் பரிதாபப்பட்டு மழை அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆனிச்சு. அப்புறம் எல்லாமே கிடேரிகள், கன்றுக்குட்டிகள், சினை மாடுகள் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்த ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா விலை டவுனாக தான் போணுச்சுங்க. எல்லாம் அப்படி அப்படியே விலை கேட்டாங்க. அப்புறம் நம்மளும் அப்படி அப்படியே விலை கேட்டோங்க. நண்பர் வந்து இது கடலூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம அனுசரித்து தான் நம்ம எடுத்து கொடுத்தோம் கன்றுக்குட்டிங்க. சினை மாடுகளும் நம்ம அனுசரித்து தான் திருவண்ணாமலைக்கு எடுத்து கொடுத்தோம். அதே மாதிரி உங்களுக்கும் வேணுன்னா தொடர்பு கொள்ளுங்க. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி சந்தை நிலவரம் கொஞ்சம் லோவாக தாங்க போணுச்சு. அடுத்த வாரம் நம்ம வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக வீடியோ பதிவு பண்ணி தரோங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுத்துட்ருக்க அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.